அடிக்கடி ஏப்பம் வருதா? இது மாரடைப்போட அறிகுறியா இருக்குமோ? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் சாப்பிட்ட உடனே ஒரு ஏப்பம் வர்றது, இல்லை கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சோடனே ஏப்பம் வர்றது, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக ஒரு விஷயம் அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். சில சமயம் தொடர்ந்து ஏப்பம் வந்தா GasTrouble போல என்று சொல்லி நாமளே நமக்கு ஒரு மருந்து கடையில ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்ருவோம். ஆனா இந்த சாதாரணமா நாம் நினைக்கிற ஏப்பம் சில நேரங்கள்ல நம்ம உடம்பு நமக்கு கொடுக்கிற ஒரு முக்கியமான எச்சரிக்கை மணியா இருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? குறிப்பா ஏப்பம் வந்தா மாரடைப்பு வருமா? மாரடைப்போட அறிகுறியில ஏப்பமும் ஒண்ணா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், ஒரு பயம் இருக்கு. இந்த வீடியோல சாதாரண ஏப்பத்துக்கும் ஆபத்தான ஏப்பத்துக்கும் என்ன வித்தியாசம், ஏப்பம் ஏன் வருது, எப்போ நாம இதை சீரியஸா எடுத்துக்கணும், இந்த எல்லா கேள்விகளுக்கும் நம் தெளிவான பதிலை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏப்பம் என்றால் என்ன, அது ஏன் வருகிறது? முதல்ல ஏப்பம் ஏன் வருது அப்படின்னு ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். நாம் சாப்பிடும் போதோ குடிக்கும் போதோ பேசும் போதோ நம்மள அறியாமலேயே கொஞ்சம் காற்றையும் சேர்த்து விழுங்கிடுவோம். இத ஏரோஃபேஜியா அப்படின்னு சொல்லுவோம். இப்படி நம்ம இரைப்பைக்குள் போன அதிகப்படியான காற்று உணவு குழாய் வழியாக வாய் வழியே வெளியே வர்றதுக்கு பேர் தான் ஏப்பம். இது உடலோட ஒரு சாதாரண செயல்பாடு தான். ஸோ சாதாரண ஏப்பத்திற்கு பொதுவான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வேகமா சாப்பிடுவது அல்லது குடிப்பது. வேகமா சாப்பிடும்போது நாம் அதிக காற்றை விழுங்குறோம், அதனால ஏப்பம் வருது. கார்பனேட்டட் பானங்கள் குடிக்கிறது. சோடா, கோலா போன்ற பானங்கள்ல இருக்கும் கார்பன் டை ஆக்சைடு வாயு ஏப்பத்தை உண்டாக்கும். சூயிங்கம் அல்லது மிட்டாய் சாப்பிட்றது. சூயிங்கம் சாப்பிடும்போதும் மிட்டாய் சாப்பிடும்போதும் நம்ம அதிக காற்றை விழுங்குறோம், அதனால ஏப்பம் வருது. புகைப்பிடித்தல். புகைப்பிடிக்கும் போதும் காற்றை உள்ளிழுப்பதால ஏப்பம் வரலாம். லூஸ் டென்ச்சர்ஸ், அதாவது பொருந்தாத பல்செட். பல்செட் சரியா பொருந்தாமல் இருந்தாலோ சாப்பிடும்போது அதிக காற்று உள்ளே போகும், அதனால ஏப்பம் வரும். இப்போ செரிமான பிரச்சனைகளால வர்ற ஏப்பம், அதை பத்தி பார்க்கலாம். மேலே சொன்ன காரணங்கள் இல்லாம சில செரிமான பிரச்சனைகளாலும் அடிக்கடி ஏப்பம் வரலாம். அதாவது அஜீரணம், இன்டைஜஷன். சாப்பிட்ட உணவு செரிக்காமல் இரைப்பையில் அதிக நேரம் தங்குவதால் ஏப்பம் வரலாம். ஆசிட் ரீஃப்ளெக்ஸ். இரைப்பையில் இருக்கும் அமிலம் உணவு குழாய்க்கு மேல் நோக்கி வருவதால் நெஞ்செரிச்சலுடன் சேர்த்து ஏப்பமும் வரும். இரைப்பை அழற்சி, அதாவது கேஸ்ட்ரைட்டிஸ். இரைப்பையின் உள் சுவர் வீக்கமாக இருப்பதால் வயிறு உப்பு சத்துடன் சேர்ந்து ஏப்பமும் வரும். ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன். இது இரைப்பையில் புண்களை உண்டாக்கும் ஒரு வகை பாக்டீரியா. இப்படி இந்த பாக்டீரியா இருக்கிறதுனால ஏப்பமும் வரலாம். குடல் எரிச்சல் நோய், அதாவது ஐபிஎஸ். சிலருக்கு ஐபிஎஸ் பிரச்சனையாலும் ஏப்பம் அதிகம் வரலாம்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஏப்பம் இந்த மாதிரி சாதாரண காரணங்களால தான் வருது. சரி, அப்ப மாரடைப்புக்கும் ஏப்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? சரி, இப்ப எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. அது என்னன்னா, எப்போ இந்த ஏப்பம் மாரடைப்போட அறிகுறியா இருக்கலாம்? நம் இதயமும் இரைப்பையும் மிக அருகருகே இருக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டு உறுப்புகளுக்கும் ஒரே மாதிரியான நரம்புகள், அதாவது வேகஸ் நர்வ் சப்ளை செய்யுது. இதனால இதயத்துல ஒரு பிரச்சனை ஏற்படும் போது, உதாரணமா மாரடைப்பு ஏற்படும் போது, அந்த வலி நரம்புகள் வழியா பரவி மூளை அதை இரைப்பையிலிருந்து வர்ற வலியா தவறா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. இதனால மாரடைப்பின் போது சிலருக்கு நெஞ்சு வலிக்கு பதிலாக வயிறு வலி, நெஞ்செரிச்சல், குமட்டல் மற்றும் அதிகப்படியான ஏப்பம் போன்ற அறிகுறிகள் ஏற்படுது. மாரடைப்பு ஏப்பத்தை எப்படி அடையாளம் காண்பது? சில முக்கியமான அறிகுறிகளை பார்க்கலாம். ஒரு முக்கியமான விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மாரடைப்பு வர்றப்போ ஏப்பம் மட்டும் தனியா வராது, அதோட சேர்ந்து மற்ற அறிகுறிகளும் கட்டாயம் இருக்கும். இந்த அறிகுறிகள் என்ன என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெஞ்சு வலி அல்லது அசௌகரியம், அதாவது செஸ்ட் பெயின் அப்புறம் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். நெஞ்சில் நடுவில் ஒரு அழுத்தம், இறுக்கம், பிசைவது போல வலி. இந்த வலி சில நிமிடங்கள் நீடிக்கும். வலி மற்ற இடங்களுக்கு பரவுதல், அதாவது பெயின் ரேடியேஷன் அப்படிம்பாங்க. இந்த நெஞ்சு வலி இடது கை, தோள்பட்டை, கழுத்து, தாடை அல்லது முதுகுக்கு பரவும். மூச்சு திணறல், ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத். எந்த வேலையும் செய்யாம சும்மா இருக்கும்போதே மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். குளிர்ந்த வியர்வை, அதாவது கோல்ட் ஸ்வெட். திடீர்னு உடம்பு சில்லுனாகி வேர்த்து கொட்டும். குமட்டல் அல்லது வாந்தி, நாசியா ஆர் வாமிட்டிங். திடீரென்று வாந்தி வர்ற மாதிரி உணர்வு அல்லது வாந்தி எடுத்தல். தலை சுற்றல் அல்லது மயக்கம், டிசினஸ் இல்லைன்னா லைட் ஹெட்டட்னஸ். திடீர்னு தலை சுத்துற மாதிரி, கண்ணு இருட்டுற மாதிரி இருக்கும். தீவிரமான சோர்வு, எக்ஸ்ட்ரீம் ஃபெட்டிக். வழக்கத்திற்கு மாறாக தாங்க முடியாத உடல் சோர்வு. கோல்டன் ரூல் என்னன்னா, உங்களுக்கு திடீர்னு அதிகமா ஏப்பம் வந்து அதோட சேர்ந்து மேலே சொன்ன அறிகுறிகள்ல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் தாமதிக்கவே கூடாது, உடனே மருத்துவரை அணுகுங்க. இது சாதாரண கேஸ் ட்ரபிளா இருக்கலாம். ஆனா ஒருவேளை மாரடைப்பா இருந்தா ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம், உடனே மருத்துவமனைக்கு போகணும். பெண்களுக்கான சிறப்பு எச்சரிக்கை. பெண்களுக்கு மாரடைப்பு வரும்போது நெஞ்சு வலியை விட இந்த மாதிரி அஜீரண கோளாறு, ஏப்பம், குமட்டல், முதுகுவலி, தாடை வலி, தீவிரமான சோர்வு போன்ற அறிகுறிகள் தான் அதிகமாக காணப்படும். இதனால பெண்கள் இந்த அறிகுறியை கேஸ் ட்ரபிள்னு சொல்லி அலட்சியப்படுத்தவே கூடாது. சாதாரண ஏப்பத்தை குறைப்பதற்கான வழிகள். சரி, எனக்கு வர்றது சாதாரண ஏப்பம்தான், ஆனா ரொம்ப அதிகமா இருக்கு, இதை எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்னு கேக்குறீங்களா? சில எளிய வழிகள் இருக்கு. மெதுவாக சாப்பிடுங்க. உணவை நல்லா மென்னு நிதானமா சாப்பிடுங்க. பேசிக்கிட்டே சாப்பிட வேண்டாம். சாப்பிடும்போது பேசுறதுனால அதிக காற்றை தான் நம்ம உள்ளே விழுங்குறோம். சில உணவுகளை தவிர்க்கலாம். கார்பனேட்டட் பானங்கள், முட்டைக்கோஸ், வெங்காயம் போன்ற கேஸ் உண்டாக்கும் உணவுகளை குறைத்து கொள்ளலாம். புகைப்பிடித்தல் மற்றும் சூயிங்கம்மை தவிர்க்கலாம்.
சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. சாப்பிட்டதும் குறைந்தது இரண்டு மணி நேரம் கழித்து தூங்க செல்லுங்க. மன அழுத்தத்தை குறைக்கவும். மன அழுத்தம் அதிகமா இருக்கும்போது சிலர் அதிக காற்றை விழுங்குவார்கள். தியானம், யோகா போன்றவை இதற்கு உதவும். நண்பர்களே, இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். பெரும்பாலான நேரங்கள்ல ஏப்பம் ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா அது எப்போ ஆபத்தான அறிகுறியா மாறுதுன்ட்டு கவனிங்க. சுருக்கமா சொல்லணும்னா, ஏப்பம் மட்டும் தனியா வந்தா பயப்பட தேவையில்லை. ஆனா ஏப்பத்தோட சேர்ந்து நெஞ்சுவலி, மூச்சு திணறல், கைவலி, தலை சுற்றல், குளிர்ந்த வேர்வை போன்ற அறிகுறிகள் இருந்தா ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம மருத்துவ உதவியை நாடுங்க. கேஸ் ட்ரபிளா இருக்கும் அப்படின்னு நீங்களா முடிவு செஞ்சு நேரத்தை வீணாக்காதீங்க. உங்கள் உடலை கேளுங்க, அது கொடுக்கும் அறிகுறிகளை புரிஞ்சுக்கோங்க. இன்று நான் பகிர்ந்த தகவல்கள் உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த தகவல் ஒரு உயிரை கூட காப்பாத்தலாம். எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுக்கான அடுத்த வீடியோல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.